ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாட்டுத் தொழுவில் இன்னைக்கு என்னென்ன மாடெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. கூட கோழியும் காணிக்க வாங்க, பார்க்கலாம் வாங்க. இது வந்து கருப்பு வெள்ளை மாடு. இது இந்த மாட்டுக்கு பேர், இந்த மாட்டுக்கு இனம் வந்து HF இனம் பாருங்க. ஹை குவாலிட்டி மாடு, நிறைய பால் எடுக்கக்கூடிய தன்மையுடைய மாடு இது. இது வந்து இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க கொஞ்சம். இது பாருங்க, இந்த மாடு எவ்வளோ அழகா இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க. இது ஆண், இது பெண் மாடு, இது ஆண் மாடு பார்த்துருங்க. எங்கள் வீட்டில் கிடக்கையிலே ஆண்னா இந்த ஒன்று தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆண் மாடு இருந்து அதுக்கு கால் உடஞ்சி போயிட்டு அதனால வந்து நாங்கள் அதை கொடுத்துட்டோம். பாருங்க, இந்த மாடுக்கு வந்து கால் கொஞ்சம் ஊனமாக இருக்குது. கால் ஊனமாக இருக்குது. எல்லாருமே கொடுத்துருவாங்க, ஆனால் நாங்கள் கொடுக்கல. அது வந்து நம்ம வீட்டில் கிடக்கட்டு, நம்ம பிள்ளை போல நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருக்கேன். பாருங்க, இது காளைக்குட்டி தான். இந்த புண்ணு பாருங்க, இது நாட்டு மாடு. பாருங்க, இது நாங்கள் நாட்டு மாடெல்லாம் சும்மா கெட்டடெல்லாம் அவந்தே தான் நிற்கும், அதுக்கு பாட்டு நிற்கும், ஒன்றுமே செய்யாது. கொம்பை பாருங்க கொஞ்சம், பும்பு மாடு, பும்பு மாட்டுக்காரன் பாருங்க, பும்பு மாட்டுக்காரன் பாருங்க. இது நாட்டு மாடு தான் பாருங்க, நாட்டு மாடு தான். நம்ம எந்த மாடுமே நம்மளை ஒன்றும் செய்யாது. மூக்காஞ்சீடோ நாங்கள் எதுவுமே போட மாட்டோம், அதுக்கு பாட்டு நிற்கும், எதுவுமே செய்யாது. வாங்க வேற மாடை பார்ப்போம். இது ஆஸ்திரேலியன் மாடு, ஹை குவாலிட்டி மாடு. ஆனால் நம்ம ஊருக்கு வந்து நம்ம ஊரில் இந்த மாடெல்லாம், இந்த மாதிரி மாடெல்லாம் வளர்க்கவே கூடாது மொத்தத்தில். நான் ஒரு ஆசைக்கு தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து இது வந்து நமக்கு வந்து மலையும் கடலும் சேர்ந்த இடம். அதனால இந்த மாடை நம்ம இடத்துக்கு செட் ஆகாது. இது மாடெல்லாம் இருந்தால் ஒன்றுலே படுத்துட்டு எழும்பிடாது, இல்லைனா வந்து சாப்பாடு ப்ராப்ளம் ஆயிரும், இல்லைன்னா அந்த உயிரிழப்பு இந்த மாடெல்லாம் அதிகமாக இருக்கும். அதனால வந்து நம்ம இடத்துல வளர்க்க முடியாது. நம்ம இடத்துல வளர்க்க வந்து இந்த மாதிரி செவல மாடு, இந்த மாதிரி மாடை நம்ம ஊரில் வளர்க்க முடியும். வளர்த்தா வந்து எந்த உயிரிழப்பும் ஏற்படாது. ஈர சக்தி இதுகளுக்கு அது ஏற்கனவே அதிகமாக இருக்கிறனால இந்த மாதிரி மாடெல்லாம் நம்ம வளர்க்கணும். நம்ம தொழுவில் வந்து இந்த மாதிரி செவலாளர் மாடு, கருப்பாளர் மாடு நாங்கள் வளர்ப்போம். கருப்பும் வளர்க்கலாம், அது நம்ம இடத்து மாடு தான். இதெல்லாம் வந்து வெளி இடத்துல உள்ள மாடு. அங்கே நம்ம வந்து பால் காண்டி வந்து இந்த மாடெல்லாம், இந்த மாதிரி மாடெல்லாம் வந்து நம்ம வளர்க்காங்க. நான் ஒரு ஆசைக்காண்டி இந்த மாடை வளர்க்கேன். இந்த மாடு நம்ம ஆக்சுவலாக இது வளர்க்கக்கூடாது. நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்னால இது வளர்க்கேன். இது வந்து சுத்த வெள்ளை நாட்டு மாடு, நாட்டு மாடு, சுத்த வெள்ளை நாட்டு மாடு. இந்த ஒரு மாடு வந்து ஒரு ஆள்கிட்ட தான் நான் வாங்கினேன். ரொம்ப கஷ்டப்பட்டு அப்பவுமே நான் வந்து 15,000 கொடுத்து வாங்கினேன் இந்த மாடை. பாருங்க, சின்ன சின்ன குட்டிலே 15,000 கொடுத்தேன். நம்ம மாடுக்கு மேலே உள்ள ஆசையில வந்து நான் வாங்கினேன். ஏன்னா அதுக்கு தாயை வந்து வேற ஆள்கிட்ட கொடுத்தாரு. நான் வந்து எப்படியா இந்த குட்டி வேணாம், எனக்கு எங்கள் வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். சரி பார்ப்போம், வேற வீடியோ வேற மாடலை பார்ப்போம் வாங்க. இந்த மாடு வந்து நாங்கள் எங்கள் பிள்ளையார் கோயில் பக்கத்தில், எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயில் உண்டு. அங்கே வந்து இந்த மாட்டுக்கு எப்பவுமே நெத்தியில் பொட்டுலாம் இப்போ காலையில் போனால் பொட்டு சாப்பாடுலாம் கொடுப்பாங்க. பொட்டு இருக்குது, இப்போ லைட்டாக அழிஞ்ச மாதிரி இருக்குது பாருங்க. இந்த மாட்டுக்கு அதே மாதிரி தான் பொட்டு குங்குமம்லாம் வச்சு விடுவாங்க. கும்பிட்டு சாமி போல இதெல்லாம் கும்பிடுவாங்க மாடை.
காற்றுல வந்து கம்மல் போட்டிருக்கோம் பாருங்க. இந்த கம்மல் இருக்கு பத்தில. இதெல்லாம் நாட்டு மாடு, நம்ம எதுவுமே செய்யாது. புள்ள போல நம்மகிட்ட பழகும். பால் எடுக்கிறதுக்கு எதுவுமே செய்யாது. சில இடத்துலலாம் காளை கட்டி கறப்பாவ. நாங்களாம் காளை கட்டுண்டா மாடை கட்டாமே நாங்கள் எங்கள் இடத்துல பால் கறக்கலாம் எங்கள் மாட்டுலலாம். பாருங்க, இது வந்து ஹெச்எஃப் மாடு. கருப்புல உள்ளவே ஹெச்எஃப் மாடு தான். பாருங்க, இது நாட்டு மாடு. இது வந்து நம்ம தம்பி ஒருத்தன் வந்திருக்கனால இந்த மாடு வந்து பார்த்து கொஞ்சம் பயிரும் இல்லை, நாம நின்னா பயிராது. இதெல்லாம் நாட்டு மாடு, ஒரிஜினல் நாட்டு மாடு இதெல்லாம். பாருங்க, கோழிலாம் நிற்கும் பாருங்க. கோழி காணிப்பேன்னு சொன்னோம்ல, அந்த கோழியும் லைட்டாக பாருங்க. பாருங்க, கோழியை பாருங்க கொஞ்சம். ஆனால் எல்லாம் கோழி நிற்குது. இது கண்ணுக்குட்டி. இது நாட்டு கண்ணு. இதுதான் கிருக்க புள்ள. கிரு வந்து ஒரு வளைக்க கொண்டு விட்டுருக்கேன் மேயதுக்கு. ஏன்னா வீட்டில் கிருக்கெலாம் வந்து கொஞ்சமாக இறை இருந்தால் போதும், நிறைய சாணி போட்டு கிடக்கும். அதனால வந்து அதை வந்து ஒரு வளைக்க விட்டுருக்கேன். அது வந்து கால்நடையாட்டு கொஞ்சம் நடந்துட்டு வரேன் எப்பவும். பாருங்க, இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் கூட லைக் பண்ணுங்க.